Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
PM film international V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம்?
பொதுவாக நம்ம மக்கள் அதிகமாக பார்த்து பயப்படுற தோஷம் என்னன்னா, செவ்வாய் தோஷத்தை பார்த்து பயப்படுவாங்க. அப்போ சர்ப்ப தோஷம்னு சொல்கிற நாக தோஷத்தை பார்த்து பயப்படுவாங்க. இது ரெண்டு தான் மக்களுக்கு பிரதானமாக தெரியக்கூடிய தோஷங்கள். பட் அதை தாண்டி கிட்டத்தட்ட 16 வகையான தோஷம் இருக்குது. சர்ப்ப தோஷத்துக்கு பல பதிவில் சொல்லியிருக்கும். மிக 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 எளிமையான விஷயம் புற்று மண் சேர்த்து குளிப்பது தான். ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் விளக்கு அகல் விளக்கு போடுங்க. இல்லை இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ராகு காலம் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போயிட்டு அந்த ராகு கால டைமில் போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துடுவாங்க. அது போன்று செய்யக்கூடாது. ராகு காலம் என்றால் அந்த நான் ஒன்றும் சொல்ல போனால் உளுந்து வடையை அதிகமாக சாப்பிடுங்க. உளுந்து போன்ற பொருட்களை நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க. கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, உறவு முறையில் சிக்கல் இருக்குது, நிறைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் தவிக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு போங்க. நீங்கள் போயிட்டு நந்தீஸ்வர பகவான் காதில் உங்கள் குடும்ப விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிட்டு வாங்க. இப்போ எனக்கு பணச்சிக்கல் அதிகமாக இருக்குது, அதனால் எங்கள் வீட்டில் சிக்கல் வருது, இல்லை எங்களுக்கு பணம் வருது ஆனால் நிறைய விரயமாயிடுது, இதனால எங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டை வருதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஊமத்தை காய வச்சு விளக்கேற்றும் போது மிகப்பெரிய சக்தி கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். இந்த ரெண்டுத்தில் ஒன்று செஞ்சீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்துடைய தாக்கங்கள் குறைந்து பாசிட்டிவான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பரிகாரம் என்றாலே Palaru Swamigal தான் அப்படின்னு சொல்லி மக்கள் மனங்களில் தனக்கென ஒரு இடம் பிடித்த Palaru Swamigal சார் தான் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கம்மா.
சார், பொதுவாகவே வந்து ஒரு ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா உங்களுக்கு இந்தந்த தோஷம் இருக்கு, இந்தந்த பாவம்லாம் நீங்க போன பிறவியில செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்ப உங்களோட ஸ்டைல்ல எளிமையான முறையில பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கிறதுக்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம்?
இல்லைம்மா, முதல்ல ஜாதக ரீதியாக பார்த்தா தோஷம் இல்லாத ஜாதகம்ன்றது ரொம்ப ரேர். நம்ம பல பதிவில் சொல்லியிருப்போம், தோஷம் நம்ம கண்ணில் தெரியணும். தெரிஞ்சால் மட்டும்தான் அது நோயை கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மருந்து கொடுக்க முடியும். ஆனால் தோஷத்தை பார்த்து யாரும் தயவு செஞ்சு பயப்படக்கூடாது. அது ஒரு சில ஏஜில் ஆக்டிவாக இருக்கும், ஒரு சில ஏஜில் இன்ஆக்டிவ் ஆகிடும். பலதரப்பட்ட விஷயம் இருக்குது. பொதுவாக நம்ம மக்கள் அதிகமாக பார்த்து பயப்படுற தோஷம் என்னென்னா, இந்த செவ்வாய் தோஷத்தை பார்த்து பயப்படுவாங்க. அப்போ சர்ப்ப தோஷம்னு சொல்கிற நாக தோஷத்தை பார்த்து பயப்படுவாங்க. இது ரெண்டு தான் மக்களுக்கு பிரதானமாக தெரியக்கூடிய தோஷங்கள். பட் அதை தாண்டி கிட்டத்தட்ட 16 வகையான தோஷம் இருக்குது. அது நீண்ட நெடிய விஷயம். அது எல்லாருமே எல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. மேஜராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய விஷயம்தான் செவ்வாய் தோஷம் என்பது ஒரு முக்கியமான விஷயந்தான். அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அது ரொம்ப எளிமையான விஷயந்தான், ரொம்ப காம்ப்ளிகேட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது.
வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமான் சன்னதிக்கு போகணும். எந்த கோயிலுக்கு போனாலும் செவ்வாய் தோஷம் உங்களுக்கு யார் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களோ, இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறீங்களோ, இது போன்ற அன்பர்கள் நேரடியாக வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை பண்ணுங்கள், உங்கள் பேரால் அர்ச்சனை பண்ணுங்கள். விபூதி குங்குமத்தை வாங்கிக்கோங்க. அதை எடுத்துன்னு உங்கள் வீட்டில் வச்சு உங்கள்கிட்ட இருக்கிற விபூதி குங்குமத்தோட கலந்து தொடர்ந்து வணங்கினுவாங்க. நிச்சயமாக அந்த தோஷங்கள் மேக்சிமம் நீங்கி உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள், தடைப்பட்ட திருமண வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் அந்த தடையை விலக்கக்கூடிய தன்மை அந்த வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உண்டு. அது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. நான் நிச்சயமாக சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு தான் போகணும். இன்னும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையாக இருந்தால் பெட்ரு. நடுத்தர மக்களுக்கு அவ்வளோ நான் உள்ள இன்டெப்த்தாக போக முடியல அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய்க்கிழமையே போங்க. போயிட்டு மனதார அவர்கிட்ட வேண்டுங்க. ஒரு அர்ச்சனையை உங்கள் பேரால், உங்கள் நட்சத்திர பேரால் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்ல தீர்வு கிடைக்கும். இது ஒன்று. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் எளிமையாக போனால் சங்கடாசகத்தின்னு ஒரு நாள் வரும். விநாயகர் பெருமானுக்கு மிக உகந்த நாள். அன்ற நாளில், அந்தைய நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒன்று பொருளாதாரம் கொஞ்சம் ஓரளவு இருந்துச்சு அப்படின்னா அந்த செலவை முழுசும் நீங்கள் அன்றைக்கி சங்கடத்துக்கு என்ன செலவு ஏற்படுதோ அந்த செலவை நீங்கள் ஏற்றுக்கங்க. இல்லை என்றால் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இந்த ரெண்டுத்தில் ஒன்று செஞ்சீங்கன்னா இந்த செவ்வாய் பகவானில் இருக்கக்கூடிய செவ்வாய் தோஷத்துடைய தாக்கங்கள் குறைந்து பாசிட்டிவான விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். இது ஒன்று. சர்ப்பதோஷத்துக்கு பல பதிவில் சொல்லியிருக்கோம். மிக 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 எளிமையான விஷயம் புற்று மண் சேர்த்து குளிப்பது தான். வேற ஒன்றும் பெருசாக நீங்கள் துர்க்கை அம்மன் கோயில் வழிபாடு, அங்காள பரமேஸ்வரன் கோயில் வழிபாடு, நாகம்மன் வழிபாடு, எல்லாத்துலேயும் ஈஸியாக எல்லா அம்மனும் இருப்பாங்க. அதில் மாற்றுறதுக்கு கிடையாது. புற்று மண்ணை எடுத்து குளிக்கணும். ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ 15 டேஸ் ஒன்ஸோ, எந்த மண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, அது கரையை நடிச்சு புத்தாக இருந்தாலும் புத்து மண்ணு தான். அதை விட பெரிய பரிகாரம் உண்மையிலே எதுவுமே கிடையாது. நாகதோஷம் சர்ப்பதோஷத்துடைய நிவர்த்தி கொடுக்கணும்னா புற்று மண் மட்டும்தான் மிக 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 எளிமையான பரிகாரம். அதை தாண்டி நான் ஓரளவுக்கு செய்யக்கூடிய வசதி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய்விளக்கு அகவிளக்கு போடுங்க. இல்லை இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ராகு காலம் நம்ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போயிட்டு அந்த ராகு கால டைமில் போயிட்டு விளக்கேற்றிட்டு வந்துடுவாங்க. அது போன்று செய்யக்கூடாது. ராகு காலம் என்றால் அந்த முழுமையான ராகு காலம் ஃபுல்லாக நீங்கள் அந்த கோயில் இருக்கணும். அப்போ தான் அந்த வைப்ரேஷன் வரும். இங்கே எல்லாமே ரிசீவ் பண்ணுற விஷயந்தான். ஒரு விளக்கேற்றிருந்தும் போது அந்த ஒளி காந்த அலைகளாக மேலே போயிட்டு திரும்ப நம்மகிட்ட ரிவர்ஸில் வரும். ரிசீவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உங்கள் உடலில் இருக்கணும், மனசுக்கு இருக்கணும். அதனால தான் இறை வழிபாடை செய்ய சொல்கிறோம், அது கோயிலில் போய் செய்ய சொல்கிறோம். அப்போ அந்த ராகு காலத்தை முழுமையாக நீங்கள் இருந்து நெய் விளக்கு போட்டு அகவிளக்கு போட்டு அந்த துர்க்கை அம்மனையும் நாகம்மனையும் வழிபடும்போது சர்ப்பந்தாந்த விஷயத்தினுடைய தோஷங்கள் மெல்ல மெல்ல கரிய ஆரம்பிக்கும். இன்னும் சொல்லப்போனால் மாற்று சமூக மக்களுக்கு அதிகமாக உதவி செய்யுங்க. நீங்கள் ஒரு சமூகத்தில் இருக்கீங்க, மாற்று மதம், அந்த மதத்தை சார்ந்தவங்களுக்கு நீங்கள் அதிகமான உதவிகளை செய்யும்போது உங்கள் சர்ப்ப தோஷத்துக்கான தாக்கங்கள் எளிமையாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நான் இன்னும் சொல்லப்போனால் உளுந்து வடையை அதிகமாக சாப்பிடுங்க. உளுந்து போன்ற பொருட்களை நீங்கள் கோயிலுக்கு வாங்கி கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க.
இடுகாட்டில் வேலை செய்கிற பணியாளர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவி செய்யுங்க. இது எல்லாமே அந்த ராகு கேது பரிகாரத்துக்கான ஒரு தோஷங்கள் நிவர்த்தி தான். இதை தாண்டி நிறைய நிவர்த்தி இருக்குது. பட் அது அவங்க 1 to 1 நம்ம பார்க்கும்போது, ஜாதகத்தில் பார்க்கும்போது வேறு சில கணக்கெடு முறையெல்லாம் சொல்லலாம். எளிமையாக செய்யக்கூடிய விஷயம் சொல்லும்போது இந்த புற்றுமண் குளியல்ன்றது மிக மிக முக்கியமானது. ராகு காலத்தில் முழுமையாக இருந்து நீங்கள் அகலவிளக்கு போட்டு துர்க்கை அம்மனை வழிபடும் போது இந்த தாக்கம் குறையுமானா நிச்சயமாக குறையும். இப்போ புற்றுமண் சொன்னோன்னே மக்கள் வந்து உடனே நிறைய ஆர்வத்தில் போயிட்டு நிறைய போய் தோண்டியெல்லாம் எடுக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா சர்ப்பங்கள் வாழக்கூடிய இடம் தான் அது. சர்ப்பங்கள் நம்மளுக்கு வந்து தெய்வங்கள் தான், தேவதைகள் தான். ஒரு பிடி மண்ணு தான் நம்ம சொல்ல வரோம். இன்னும் சொல்லப்போனால் சங்கரன் கோயில், திருமேச்சூர் அப்படி நிறைய கோயிலில் வந்து புற்றுமண்ணை பிரசாதமாக கொடுப்பாங்க. ஒரு துளி எடுத்துன்னு வந்தால் போதும். அதோடு சேர்த்து நீங்கள் குளிச்சாவே போதும். அதுக்காக நிறைய எடுத்துன்னு வந்து குளிக்கணும்னு அவசியம் இல்லை. அது போன்ற ஆபத்தான இடங்களில் போயிட்டு தயவு செஞ்சு செய்யாதீங்க. கிராமப்புறத்தில் எளிமையாகவே நிறைய இருக்கும். அதனால் ஒரு பிடி மண் ஒரு ஓரமாக அந்த புட்டுலேருந்து கொஞ்சமாக தேவை போதுமே தவிர்த்து, நான் நிறைய எனக்கு நிறைய எடுத்துன்னு போயிட்டு நிறைய வந்து குளிச்சாதான் எனக்கு பரிகாரம் இப்போ முழுசாக வேலை செய்யும் அப்படின்னு யாரும் நினைக்காதீங்க. அது போன்ற ஆபத்தான விஷயத்தையும் போகாதீங்க. ஒரு துளியாக இருந்தாலும் அதே சக்தி தான், ஒரு பிடியாக இருந்தாலும் அதே சக்தி தான், ஒரு கோணி பை நிறைய எடுத்துன்னு வந்தாலும் அதே சக்தி தான். அதனால் ஒரு பிடி மண் உங்கள் வாழ்க்கையை மாற்றி இந்த தாக்கத்தை குறைக்கும்னா நிச்சயமாக குறைக்கும். இது அனுபவ உண்மை. தயவு செஞ்சு கொஞ்சம் ஆபத்து இல்லாமல் சிறிய இடத்துல போய்ட்டு சின்னதாக எடுத்துன்னு வந்து குளிங்க போதும். இல்லை என்னால் போக முடியல கொஞ்சம் அப்படின்னும் போது கிராமப்புற பகுதியில் நிறைய இது எளிமையாக கிடைக்குது. வேறு யாரோட விட்டு எடுத்துன்னு வரலாம். எடுத்துன்னு வந்து உங்கள் குலதெய்வத்தை வணங்கிட்டு ஒரு மஞ்சள் துணி போட்டு முடிச்சு வச்சு நீங்கள் வீட்லேயே மாட்டி வைக்கலாம். அது ஒரு விஷயம் இல்லை. அது தாக்கத்தை இது முழுமையாக குறைக்குமானா நிச்சயமாக சர்வதோஷம் உள்ள நபர்களுக்கு இந்த புற்றுமண் பரிகாரம், துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுவது மிகப்பெரிய ஒரு பரிகாரமாக அமைந்து நன்மையான விஷயங்கள் மெல்ல மெல்ல உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும்.
சார், இப்போ பொதுவாகவே வந்து இந்த காலகட்டத்தில் குடும்பங்களுக்குள்ள வந்து ஒரு ஒற்றுமை இல்லை. சொந்தக்காரங்க கூட சண்டை, பங்காளி அங்காளி சண்டை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அந்த உறவு முறை அப்படிங்கிறத வந்து நம்மளால சரியா பார்த்துக்க முடியல. அப்போ குடும்ப உறவுகளுக்குள் சண்டை சச்சரவு இல்லாம அவங்க ரொம்ப சந்தோஷமா வாழணும்னா என்ன மாதிரியான பரிகாரம் செய்யலாம் சார்?
இல்லைம்மா, குடும்ப உறவை நம்ம பேணி பாதுகாக்கணும். அந்த கல்ச்சர் கொஞ்சம் குறைஞ்சிச்சு இப்போ. உண்மையை சொல்லப்போனால் நிறைய பேருக்கு தன்னுடைய உறவு முறையே தெரியாமல் இருக்குது. சித்தப்பா யார், பெரியப்பா யார், சித்தி யார், பெரியம்மா யார், பெரியம்மா பொண்ணு யார் அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருக்குது. அது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான். பெற்றோர்கள் நிறைய பேர் சொல்லித்தர மாட்டாங்க. இயந்திர வாழ்க்கையில் இவங்க ஒரு பக்கம் ஓடுறாங்க, அவங்க மனைவி ஒரு பக்கம் ஓடுது, பொருளாதாரம் தாண்டி ஒவ்வொருத்தரும் ஒரு பக்கம் ஓடும்போது இந்த குடும்ப உறவுகளில் ஒரு மேம்பாடுன்றது சற்று சரிவர இல்லை. அப்படி இருக்கக்கூடாது. இப்போ அந்த காலத்தில் கூட்டு குடும்பம் இல்லை இருந்த எல்லாருக்குமே இந்த அளவுக்கெல்லாம் யாரும் அப்போ ஜாதகம் பார்க்கல. ப்ராக்டிக்கலாக சொல்லப்போனால் ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை போய் ஜாதகம் பார்ப்பாங்க, இல்லை முக்கியமான ஒரு நிகழ்வுகள் எதாவது இருக்கும்போது இப்போ பார்ப்பாங்க. அப்படி தான் அந்த கால அமைப்பே இருந்தது. ஏன்னா அவங்க தேவைகள் மிக குறைவாக இருந்தது, கூட்டு குடும்பமாக இருந்தாங்க, ஒருத்தர் ஒருத்தருக்கு பலமாக இருந்தாங்க. இப்போ நான் சொல்லுவேன், மூன்றாம் இடம் பலப்படுத்தணும்னா உங்களுக்கு சகோதரர்கள் நல்லா இருந்தால் அன்றைக்கி பண்ணிடலாம். உங்களுக்கு மூன்றாம் இடம் வலு இருந்துச்சுன்னா சகோதரர் நல்லபடியாக பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். சந்திரன் அப்படின்றது அம்மா அப்படின்னு ஒரு கேரக்டர் இருக்குது. உங்கள் பெரியம்மா மாமியார் நல்லபடியாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சந்திரன் ஆக்டிவேஷன் ஆகிடுவார். இப்போ அந்த ஏற்கனவே முன்னர் காலத்தில் எல்லாருமே கூட்டு குடும்பமாக இருந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரியாக போயிருந்தாங்க. அதனால் கிரகத்தினுடைய தாக்கம் பெருமளவு உங்களுக்கு தெரியல.
ராகு இது பயிற்சி பற்றி அதிகமாக பார்க்கல, சனி பயிற்சி பற்றி அதிகமாக பார்க்கல, குரு பயிற்சி பற்றி அதிகமாக பார்க்கல. அந்த தேவைகளும் இல்லாமல் இருந்தது. ஏன்னா கூட்டு குடும்பன்றது அந்த அளவுக்கு வலிமையான விஷயம். ஒவ்வொருத்தரும் ஒரு கிரகத்தாரத்தில் இருப்பாங்க. ஒரு கிரகம் ஒருத்தருக்கு உண்மையிலே அன்றைக்கி துன்பமான விஷயத்தில் இருந்தாலும் இன்னொரு கிரகம் ஒரு கை கொடுத்து காப்பாற்றுற அளவுக்கு வேற ஒருத்தர் கேரக்டர் வீட்டில் இருப்பார். அதனால் பேலன்ஸ் ஆகிட்டு போயிடுச்சு. ஆனால் அந்த குடும்ப உறவுகளை தயவு செஞ்சு மக்கள் வந்து பராமரிக்கணும். நல்லதோ கெட்டதோ ஒரு பிரிவு எடுத்துட்டீங்க, அடுத்த பிரிவில் நீங்கள் எங்கே பிறப்பீங்க, அவர் எங்கே பிறப்பீங்க யாருக்கும் தெரிய போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஜாதக ரீதியாக பார்க்கறது வேறு விஷயம். ஆனால் நம்மளுக்கு சராசரி மக்கள் புரிஞ்சிக்க முடியாது. ஆனால் இருக்கும்போது விட்டு கொடுத்து போவது நல்லது. சரி, இது போன்ற பிரச்சனைகள் தெரிஞ்சோ தெரியாமல் ஏற்படுது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சிக்கல், சகோதரர்களுக்குள்ள ஒரு சிக்கல், மாமியார் மருமகளுக்குள்ள ஒரு சிக்கல், இப்படி பல சிக்கலோடு தான் மக்கள் வாழ்ந்துருக்காங்க. ஒரு நிவர்த்திக்கான விஷயம் தேடும்போது ஜாதகத்தை தாண்டிய விஷயம் இப்போ நான் சொல்லப்போற விஷயம், ஜாதக ரீதியாக உங்களுக்கு என்ன கிரகம் வலிமை இருந்துன்னு சொல்லிட்டு பார்த்து பரிகாரம் சொல்கிறது ஒரு வகை. அதை தாண்டி சித்தர்களை சொன்ன ஒரு சில மூலிகை பொருட்களால் ஒரு சில விஷயத்தை சரி பண்ணலாம். அதில் முக்கியமான பங்களிப்பு அப்படின்றது இது எல்லாத்துக்குமே இந்த உறவு முறை சிக்கல் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுங்களா? கண் திருஷ்டின்னு சொல்லுவாங்க. திருஷ்டி அதுக்கு வந்து உண்மையிலே நீங்கள் பெரிய சொல்யூஷன்லாம் ரொம்ப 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 ரேர். எது சொல்லுவாங்களே, கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணாடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஒரு வலிமையான விஷயம். பொறாமைகள், முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் டக்குனு வளர்ந்துட்டானே நம்மளால் முடியலையே அப்படின்னு ஒரு நிறைய விஷயம் உள்ளுக்குள்ளே வேதனைப்படுறது, பொறாமைப்படுறது, இது எல்லாத்தையுமே இந்த கண் திருஷ்டி தான் முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு ரொம்ப எளிமையான எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான் ஊமத்தங்காய். கேள்விப்பட்டிருப்பீங்க, எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஒரு சில மூலிகை இது சாப நிவர்த்தி பண்ண தான் எடுக்கணும். இதுக்கு அந்த விதிவிலக்கு உண்டு. சாப நிவர்த்தி தேவையில்லை, தாராளமாக எல்லோரும் எடுத்து பயன்படுத்தலாம். இந்த ஊமத்தங்காய் என்ன மகத்துவம்னா, சிவபெருமானுடைய முழு அருளை பெற்றது விஷயம் இந்த ஊமத்தங்காய். இது பிளாக் மேஜிக் உட்பட எல்லா விஷயம் சரி பண்ணக்கூடிய ஒரு வலிமை உண்டான இந்த ஊமத்தங்காய்க்கு உண்டு. பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்து இருக்குது. இப்போ குடும்ப உறவில் சிக்கல் இருக்குது, கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஊமத்தங்காயை எப்போ வேணால் போய் எடுத்துன்னு வாங்க. கொஞ்சம் நல்ல மஞ்சள் தூளை போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு மஞ்சள் துணியில் போட்டு கட்டி வலது பக்கம் வாசலில் தாராளமாக கட்டி வைக்கலாம். 1ஓ 2ஓ 3ஓ 4ஓ 5ஓ தாராளமாக கட்டி வைக்கலாம். உண்மையிலே குலதெய்வத்துடைய வாசம் உள்ளே வரும். கெட்ட சக்தியில் வெளியே போகிறதுக்கான ஒரு அமைப்பு அது உருவாக்கி தரும். 9ஆக கட்டினீங்கன்னா ரொம்ப நல்லது. வலது பக்கம் கட்டணும். அது ஒரு மேக்ஸிமம் ஒரு வாரம் தாங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது வெடிச்ச நிலையில் வந்துச்சுன்னா அடுத்த ரீப்ளேஸ்மெண்ட் திரும்ப 9 வாங்கி கட்டுங்க. இது ரொட்டீனாக பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு உள்ளே இருக்கிற சின்ன சின்ன சிக்கல்கள் மறைந்து நன்மையான விஷயம் கிடைக்கும். இது நீங்கள் வேறு வகையில் பயன்படுத்தலாம். இப்போ எனக்கு பணச்சிக்கல் அதிகமாக இருக்குது, அதனால் எங்கள் வீட்டில் சிக்கல் வருது, இல்லை எங்களுக்கு பணம் வருது ஆனால் நிறைய விரயமாயிடுது, இதனால எங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ள சண்டை வருதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஊமத்தை காய வச்சு விளக்கேற்றும் போது மிகப்பெரிய சக்தி கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்கும். வரக்கூடிய விரயங்கள் தடுக்கப்படும். நீங்களே எளிமையாக செய்யலாம். நீங்களே பறிச்சுட்டு வந்து அந்த மேலே கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையை எடுத்துட்டு இழுப்பு எண்ணெயை போட்டு 1ஓ 2ஓ 3ஓ 4ஓ உங்கள் சௌகரியம், அதை பற்றி நேதையெல்லாம் கிடையாது. தாராளமாக ஒன்று வீட்டில் விளக்கேற்றலாம், இல்லை கோயிலில் போய்ட்டு விளக்கேற்றலாம். இன்னும் இந்த பணம் தாண்டிய பணம் பிரச்சனைக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எனக்கு வேணும்னு சொல்லக்கூடிய நபர்கள் விநாயகர் பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ இந்த இழுப்பு எண்ணெயால் ஊமத்தங்காயுடைய விஷயத்தை வச்சுட்டு இங்கே வந்து விளக்கேற்ற வரும்போது பணம் சார்ந்த பிரச்சனையுடைய மெல்ல மெல்ல தீர்வு ஏற்பட்டு உங்களுக்கு சேமிப்பட்டது உயரும், விரயம் தடுக்கப்படும். ஏதாவது செய்வினை பாதிப்புகள், மற்ற ஏதாவது பிளாக் மேஜிக் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது இருந்தாலும் கூட அந்த எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்தியை உள்ள வரதுக்கான வாய்ப்புகளை இந்த ஊமத்தங்காய் கண்டிப்பாக பயன்படும். இந்த இலையும் நீங்கள் பயன்படுத்தலாம். சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்ணலாம், விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை பண்ணலாம், அதை சுத்தம் பண்ணி உங்கள் நிலவாசலில் கட்டலாம். பல விதத்தில் இந்த ஊமத்தங்காயை எதை சொல்லுவாங்க, முழுமையாக பயன்படுத்தலாம். எல்லா விஷயமும் பயன்படும். பாசிட்டிவான விஷயம் மட்டும்தான் நடக்கும், நெகட்டிவ் முழுசாக எடுத்துடும். குடும்ப உறவுகள் சிக்கலை தீர்க்கும், அந்த கண்டிஸ்டின்ற விஷயத்தை போக்கும். இது ஒரு வகை. அதுக்கப்புறம் ஜாதக ரீதியாக வரும்போது உங்களுடைய விஷயத்தை பார்த்து ஆய்வு பண்ணி பரிகாரம் சொல்லணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, நந்தி பகவான் இருப்பார். எல்லா சிவன் கோயிலும் நந்தீஸ்வரன் ஒரு பிரதானமான இடம்பெற்ற ஒரு பகவான். இப்போ கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, உறவு முறையில் சிக்கல் இருக்குது, நிறைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் தவிக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு போங்க. நீங்கள் போயிட்டு நந்தீஸ்வர பகவான் காதில் உங்கள் குடும்ப விஷயத்தை தயவு செஞ்சு சொல்லிட்டு வாங்க. ஐயா, இந்த மாதிரி விஷயம் இருக்குது, இந்த மாதிரி விஷயம் இருக்குது, எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, என்ன பண்ணுறது தெரியாமல் தவிக்கிறோம் அப்படின்னு தொடர்ச்சியாக எப்பப்பெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் அந்த நந்தி பகவான் காதில் போய் சொல்லிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். இது அனுபவ உண்மை. சரி, அதை தாண்டி நிறைய நான் பதிவில் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், எறும்பு புத்து எங்கிருந்தாலும் சர்க்கரையை போடுங்க. வாய்ப்பு ரொம்ப குறைவு தான் இந்த காலத்தில். கிராமப்புற பகுதியில் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அங்கே போய் போடுங்க. அப்படி இல்லை என்றால் இன்னும் எளிமையாக சொல்லப்போனால் சாலை ஓரமாக படுத்திருக்கிற மக்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை செய்யுங்க. குறிப்பாக செருப்பு வாங்கி கொடுங்க, அது ரொம்ப முக்கியம். செருப்புடைய தத்துவங்கள் வந்து மிகப்பெரிய தத்துவம். அதனால் இந்த குடும்ப உறவில் சிக்கல் இருக்கிற, கணவன் மனைவிக்குள்ள சிக்கல் இருக்கிற யாராக இருந்தாலும் சாலை ஓரத்தில் படுத்திருக்கிற நபர்களுக்கு அவங்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. தொடர்ச்சியாக நீங்கள் அங்கங்கே எங்கெங்கே பார்க்குறீங்களோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி செய்யாதீங்க. உங்கள் கையிருப்பு காசை வச்சு செஞ்சுட்டு பாருங்கள். அவங்களுக்கு ஒரு உணவு வாங்கி கொடுத்துட்டு செருப்பு வாங்கி கொடுங்க. உங்கள் குடும்ப உறவுக்குள்ள சிக்கல் மெல்ல மெல்ல தீர்றதை அனுபவத்தில் நிச்சயமாக பார்க்க முடியும். ஒரு டைம் நான் வாங்கி கொடுத்துட்டேன் சரியாகுமானா கிடையாது. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வேறு வேறு நபர்களுக்கு இதை செயல்படுத்தினே வாங்க. நிச்சயமாக ஒரு இணக்கமான சூழ்நின்றது உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்டே தீரும்.
சார், இப்போ வந்து குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்க சண்டைக்கும் அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்க திருஷ்டி இதுக்கெல்லாமே சொல்லிட்டீங்க. இப்போ பொதுவாகவே குழந்தைகள் முதல் பெரியவர்களை அந்த கண் திருஷ்டின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப அதிகமாகவே பாதிக்குது. அப்போ இந்த ஊமத்தங்காய் பரிகாரம் இல்லாமல் வேற என்ன மாதிரியான விஷயங்களை அன்றாட வாழ்க்கையிலையும் எளிய முறையிலையும் நம்ம செய்யறதன் மூலமா அந்த கண் திருஷ்டியை போக்கிக்கலாம் சார்?
இல்லைம்மா, முதல்ல இப்போ அந்த காலத்தில் வீட்டுக்குள்ளே நுழையும் போது காலை கழுவி தான் உள்ளே வரணும்னு நேதி இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. நம்ம அதான் ஆல்டர்னேட்டிவ் சொல்கிறோம். கல் உப்பை பயன்படுத்துங்க, குளிக்கிற நீரில் துளசி போட்டு குளிங்க, இதே ஊமத்தை இலையை போட்டு குளிங்க, வில்வ இலையை போட்டு குளிங்க.
இது எல்லாமே உங்களுக்கு நேர்மறை சக்தியை வர வைக்கக்கூடிய விஷயம். ஆக்சுவலாக உண்மையில் சொல்லப்போனால் சுக்கிரன் ஆக்டிவேஷன் பண்ணுற விஷயமா தாண்டி நேர்மறை சக்திகள் உள்ளே கொண்டு வரும். நிலைய வாசப்படியில் அவசியம் மஞ்சள் குங்குமம் வச்சு வணங்கணும். ஏன்னா குலதெய்வம் அங்கே தான் வாசம் செய்யும். இப்போ அதெல்லாம் பெயிண்ட் அடிச்சு நிறைய பேர் வச்சிடுறாங்க. அந்த மாதிரி தயவு செஞ்சு செய்யாதீங்க. வாய்ப்பு இருக்கும் போதெல்லாம் அந்த இடத்துல ஒரு அகல விளக்கு போடுங்க. இப்போ நான் சொல்கிற இதே ஊமத்தங்காயை வச்சு நீங்கள் நிலவாசப்படியிலேயே நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், விளக்கு போடலாம். ஒரு அகலில் வச்சு விட்டு அந்த ஊமத்தங்காயை வச்சு நீங்கள் வந்து தீபம் போட்டு வச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நேர்மறை சக்திகள் வந்து பாசிட்டிவான எனர்ஜி வந்து உள்ளே கொடுத்துரும். உங்கள் வீட்டுக்குள்ளே வர வர என்ன ஆகும்னா நிச்சயமாக நல்ல விஷயம் நடக்கும். ஒன்று, வீட்டுக்குள்ளே தண்ணி எங்கேயுமே கொஞ்சம் சொட்டு சொட்டாக ஒழுகுற மாதிரி நிலைமை தயவு செஞ்சு வைக்காதீங்க. அது ஒரு நோய் சார்ந்த விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும். தேவையற்ற பொருட்களை அதிகமாக வச்சுக்காதீங்க. எதை பயன்படுத்த போகிறோமோ அந்த பொருட்களை மட்டும் வீட்டுக்குள்ள வச்சுக்காங்க. நிறைய பேருக்கு இப்போ ஆன்லைன் வந்ததுனால அடுத்தவங்க இதை வாங்குறாங்க அதை வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து நம்மளும் அதை பயன்படுத்த சொல்லிட்டு வாங்கி நிறைய பேர் சும்மா வச்சுருக்கிறீங்க. நீங்கள் எந்தெந்த பொருட்கள்லாம் வீட்டில் சும்மா இருக்கோ அப்போல்லாம் உங்களோட நோயினுடைய தன்மைகள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அதிகமாகும். இது அனுபவ உண்மை. அதனால் எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தணுமோ அதை மட்டும் பயன்படுத்துங்க. வெளியே யார் எப்போ கிளம்புனாலும் அருக்கும் புல் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம், உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் போய் நன்மையான விஷயம் கிடைக்கணும்னா அருக்கும் புல்லை டெய்லி ஒன்று எடுத்துன்னு போவாங்க, நல்லது. ஒரு மஞ்சள் தூளை ஒரு பேப்பரில் மடித்து உங்கள் பாக்கெட்டில் போட்டுன்னு போவாங்க, பேக்கில் போட்டுன்னு போவாங்க. அதே மாதிரி ஜாதக ரீதியாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து உங்களுக்கு ஏற்புடைய விஷயங்கள் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுங்க. ஒரு ஜோதிடர் கேளுங்க, ஐயா நான் எந்த பொருட்களை பயன்படுத்த நல்லாயிருக்கும், எந்த தெய்வத்தை வணங்கினா நல்லாயிருக்கும், எதை நான் ஃபாலோ பண்ணணும், எந்த சித்தரை பிடிச்சா வாழ்க்கை மேம்படுன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில் கேட்டு தெரிஞ்சு அதையும் ஃபாலோ பண்ணுங்க. குறிப்பாக அருக்கும்புல், இந்த மஞ்சள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்க நெகட்டிவ் விஷயம் விலக்கி நன்மையான விஷயத்தை கொடுக்கும். எல்லாருமே எளிமையாக பயன்படுத்தக்கூடிய விஷயம் தான் இந்த விஷயம். இதை ரொட்டீனாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கந்திஷ்டின்றது மட்டும் இல்லை, பல விஷயங்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத பிளாக் மேஜிக் எதுவாக இருந்தாலும் விலகி நன்மையான விஷயம் வரும், எல்லாத்துலேயுமே கிடைக்கும். தினமும் அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது காஞ்சி போச்சுன்னு விட்டுறாதீங்க. அது காஞ்சி போனாலும் அதோடைய சக்தி சக்தி தான். அதனால் ஒரு 4 நாளைக்கு ஒரு முறை மாற்றுங்க, 5 நாளைக்கு ஒரு முறை மாற்றுங்க, முடிஞ்சால் டெய்லி எடுத்துன்னு வாங்க. எப்படி ஒன்றா அந்த அருக்குமுறை பயன்படுத்துங்க. அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க சார். ஏன்னா இப்போ வந்து pariharam அப்படிங்கிற பேரில் பல ஆயிரத்தையும் லட்சத்தையும் செலவழிக்காமல் உங்கள் வீட்டில் இருக்க ரொம்ப எளிமையாக கிடைக்கிற பொருட்களை வச்சு இந்த pariharam செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான சின்ன சின்ன டிப்ஸ்லாம் சொல்லியிருக்கீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களும் இதை அவங்க வாழ்க்கையில் பின்பற்றி எல்லா வளமும் நலமும் அவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நீங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்ட இந்த பரிகாரங்களுக்கும் நன்றி சார்.
நன்றி நன்றி.
கலைமாமணி ஜாகிர் ஹுசேன் அவர் ஆடினால் அவரோடு சேர்ந்த ஆடக்கூடிய அளவிற்கு ஆட்டத்தை தூண்டுகின்ற ஒரு பெரிய ஆட்ட நாயகனுக்கு விருது வழங்குவதிலே பெருமை அடைகிறேன்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
PM film international V V Arunkumar தயாரிப்பில் குயிலி ஜூலை 4 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.